வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் புதிய வரலாற்று உச்சத்தை தொட்டுட்டு இருக்க விலை இன்றைக்கும் வந்து ஒரு பேரதிர்ச்சியாக 78,500 தொட்டு காணப்படுது ஆல்மோஸ்ட். இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 136 ரூபாய் 10 பைசாவாக காணப்படுது. ஒரு கிராமுக்கு 90 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 900 விலை வந்து ஒரு கிராம் 137ஆம், 10 கிராம் 1370ஆம், ஒரு கிலோ 1,37,000 காணப்படுறதில்ல. 7,100 ரூபாய் கடந்த 2 வாரங்களில் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது வெள்ளியோட விலை. இதே வேலை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணலாம். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு 88 ரூபாயும் சவரனுக்கு 704 ரூபாய் விலை வந்து காணப்படுது. கடந்த 8 வேலை நாட்களில் 5,142 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட இன்றைக்கும் வந்து ஒரு புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. ஒரு கிராம் 10,697ஆம், கால் பவுனோட விலை 21,394ஆம், சவரன் விலை 85,576 அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுறதில்ல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையானது சவரனுக்கு 640 ரூபாய், கிராமுக்கு 80 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இந்த விலை உயர்வின் காரணமாக புதிய வரலாற்று உச்சமாக ஒரு கிராம் 9,805ஆம், கால் பவுனோட விலை 19,450ஆம், சவரன் விலை ஆல்மோஸ்ட் 78,500, அதாவது 78,440 காணப்படுற விலை. கடந்த 7-8 நாட்கள் இது என்ன இருக்குன்னா 4,720 ரூபாய் சவரனுக்கு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது $3,540 தொட்ட காரணத்தில் இப்படி வந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்கு. எங்கே 8 கிராமோட விலை 79,000 80,000 தொற்றுமோங்கிற அபாயம் நடிக்குது. மேற்கொண்டு இது 80,000லேருந்து 76,000 வரை இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு.